அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு பெரிய பாத்தி வந்திருக்கு.
ஏ, நீங்க மூடு அப்செட்டா இருக்கு, நாளைக்கு வர சொல்.
என்ன மூடு அம்சட்டு? ஆயிரம் மூட்டை நெல் கொண்டாந்துருக்காரு.
ஆயிரம் மூட்டை நெல்லா?
ஆ, இந்த இருக்காரு.
பாத்தி எங்கடா? பண்ணாட கூப்பிடுறா.
ஐயா வாங்க வாங்க, இவர்தான்
வணக்கம் ஐயாவுக்கு எந்த ஊருங்க?
கொட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டியில எல்லாம் மில் இல்லாமலாம் நெல் அரைக்க இந்த ஊருக்கு.
எல்லா ஊர் மில்லையும் கணக்கு கேட்கிறேன், ஒரு வயல ஒழுங்கா சொல்றது இல்ல. இந்த ஊர் மில்லு தான் கரெக்ட்னு சொன்னாங்க.
கரெக்ட். உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது. உங்களுக்கு என்ன டவுட்னு கேளுங்க, நான் கிளியர் பண்றேன்.
ஆயிரம் மூட்டை நெல் அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும்?
ஐநூறு மூட்டை, இருநூத்தி ஐம்பது மூட்டை, நூறு மூட்டை அரைச்சா ஐம்பது, ஐம்பது அரைச்சா இருபத்தஞ்சு.
ஐநூறு மூட்டை அரைச்சா
இது உலக வழக்கம் தானுங்களே.
கைய நீட்டு. இது எத்தனை நெல்லு?
ரெண்டு நெல்லுங்க,
இந்த ரெண்டு நெல்லு அரைச்சா எத்தனை அரிசி வரும்?
ரெண்டு அரிசி வருங்க.
ரெண்டு நெல்லு அரைச்சா ரெண்டு அரிசி வரும்.
ஆமாங்க.
அப்போ ஆயிரம் மூட்டை நெல் அரைச்சா ஆயிரம் மூட்டை அரிசி வரணும். ஐநூறு மூட்டை நெல் அரைச்சா ஐநூறு மூட்டை அரிசி வரணும். ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற சொல்லுற?
ஐயா. ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அண்ணே நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா, நீ கால்குலேட்டரு, உன் பேர அவரு. சார், தயவு செஞ்சு உங்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார்.
ம்,
இது என்னங்க சார் இது?
செருப்பு.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்? இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
இப்ப ரெண்டு கண்ணையும் திறங்க சார்.
ம்,
இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பார்க்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது, இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பார்க்கும்போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார்?
தெரியலையே.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பழம் போட்டு வந்திருக்க பைத்தியம் பிடிச்ச நாயே, எங்கடா உன் நெல்லு?
நெல்லா இனிமே தான் வயலே வாங்க போறேன்.
ஆ, என்னது?
வாங்கி நட்டு வளைச்சு.
டேய் டேய் நிறுத்துறா. டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான்.
ஐயோ
அண்ணா ஓடுறா, விடாதீங்க
டேய், எங்க போனா விட மாட்டான், புடா அவனை. டேய், என்ன வேட்டி
ஐயோ,
விடாதீங்க, இன்னைக்கு காலையில முடிச்சு போங்க.
விட்டு ஓடுறான் அவன்? டேய் டேய்
முடியலையே.
டேய், இதுக்கு முன்னால் நீ நெல்லு குத்துனதை பார்த்தே இல்லையா? என்ன அதிசயமா பாக்குற?
பாத்துருக்க இந்த நெல்ல குத்தம் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ஸ்டாப். என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
நெல்ல குத்தம் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ம்,
ஏன் நினைச்சீங்க?
இப்ப நான் அடிக்கும் போது பலான்னு ஒரு சத்தம் வந்ததே, அது என் கையில இருந்து வந்ததா உன் கன்னத்துல இருந்து வந்ததா? இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
நீங்க அடிச்சே கொன்றுவீங்க தெரிஞ்சுதான் ரெண்டு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்ப என் உயிரோட மதிப்பு two lakhs.
Two lakh start come.
Yes.
டேய் ராசா, இப்ப நீ சொன்னையே டூ லேக்ஸ், அத நீ செத்ததுக்கு அப்புறம் தான் இன்சூரன்ஸ்ல இருந்து கொடுப்பாங்க. அத நீ அனுபவிக்க முடியாது.
என்னன்னு நீங்க என் பொண்டாட்டி அனுபவிக்கட்டும்.
யார் அந்த படாங்க சிரிக்கியா? பொம்பளையா அவ? அவ காலை தூக்கி போட்டாலே நீ தாங்க மாட்ட. உயிரோடு இருக்கும் போதே உன்னை மதிக்க மாட்டேங்கிறா. நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி வைக்கிறா. நீ செத்து அந்த ரெண்டு லட்சத்தை அவ அனுபவிக்கணுமா?
ஆமாண்ணே, அவ மதிக்க மாட்டேங்கிறா, அவ அனுபவிக்க கூடாது. அதுக்கு வழி சொல்லுங்கண்ணே.
அப்படி கேளு. நீ சாகவும் கூடாது, அந்த ரெண்டு லட்சத்தை நீயே அனுபவிக்கணும்.
எப்படிண்ணே?
டே, நீ செத்து போன மாதிரி நடி. ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீசர்களையும் உல்டா பண்ணி நான் கைக்குள்ள போட்டு அமைக்கிறேன்.
நீங்க அமைக்கிருவீங்க, ஆனா என்ன பவிச்சிருவாங்களே.
புதைக்கட்டும், எனக்கு என்ன?
என்னது?
ஏ, பத்து நிமிஷம் தம் கட்டி உள்ள படுத்துக்கடா. நான் அவங்களை எல்லாம் வெளியே துரத்திட்டு உன்னை நான் தோண்டி எடுத்துக்கிறேன்.
நல்ல ஐடியா, கை விடுங்கண்ணே. அண்ணே, இது என் உயிர் பிரச்சனை, பத்து நிமிஷத்துல தோண்டி எடுத்துருவீங்கல்ல?
பத்து நிமிஷம் ஆகலாம், இருபது நிமிஷம் ஆகலாம்.
என்ன நீங்க
என்ன நொன்னு நீ ஆபீஸ் எல்லாம் குழி சுத்தி நிப்பா. அந்த நேரத்துல குழிக்குள்ள மம்பட்டி போட முடியுமா? செத்தா சாவு சாகாட்டி போட.
அண்ணா கோச்சுக்கிறாதீங்க அண்ணே.
இந்த பா, நான் இப்பவே சொல்றேன், பத்து நிமிஷம் ஆகலாம், இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகலாம். ஏன்னா நான் ஆபீஸ் உடனே பேசிட்டு இருக்கணும். உன்னால முடியுமா முடியாதா?
முடியும்ண்ணே.
ஆ, வெளியில தோண்டி எடுத்த உடனே டூ லேக்ஸ்ல பிப்டி பிப்டி, ஒன் லேக் உனக்கு, ஒன் லேக் எனக்கு. உடனே நான் அமெரிக்காவில செட்டில் ஆகிடுறேன்.
அப்ப நான் அப்ப எப்ப சாகுறது?
ஆப்பிரிக்காவில செட்டில் ஆகிடு. அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு. Okay Done.
okay.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராஜா, ராஜா, என்ன விட்டுட்டு போயிட்டியே. நீ தொட்ட மரம் பூ பூக்க, வச்ச மரம் காய் காய்க்க. ஐயோ ராஜா, நேத்து ராத்திரி நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னியே, கஷாயம் கொண்டு வரதுக்குள்ள பொட்டுன்னு போயிட்டியே ராஜா. ஐயோ ராஜா.
டேய் பழனி, சும்மா சொல்லக்கூடாது, உன் சம்சாரம் நல்லாவே ஒப்பாரி வைக்கிறா.
என்ன என் மேல அவ்வளவு பாசம்?
அண்ணா, சுப்பிரமணிய அண்ணா,
தங்கச்சி சொல்லு தங்கச்சி.
என் புருஷன் நெஞ்சு வலியால செத்துட்டாரு. அவர் செஞ்ச இன்சூரன்ஸ் பணம் ரெண்டு லட்சம் எப்பன்னா என் கைக்கு வரும்?
அப்படி கேளு. இவனை மண்ணுக்குள்ள எப்ப புதைக்கிறோமோ அப்பவே அந்த ரெண்டு லட்சம் உன் கைக்கு வந்துரும். ஆமா தங்கச்சி, அந்த ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கி என்னம்மா பண்ண போற?
என் புருஷன் அடிக்கடி சொல்லுவாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாதுன்னு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க போறேன்னா.
ஐயோ ராஜா, நீ கேட்டியாடா? இவதாண்டா தமிழ் பொண்ணு. ஏய் பழனி, பாத்தியா, இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளாம். இதுவா பாசம்? இவளுக்கா அந்த ரெண்டு லட்சத்தை வாங்கி தர போற?
ஒரு சல்லி பைசா கூட கொடுக்க கூடாது. எனக்கு வர கோவத்துக்கு அரவல் எடுத்து வெட்டி முடிவு.
ஏய், போனமுங்கிறத மறந்துட்டே பேசுற.
சரி,
டேய், என்ன பணத்தை நடுவேட்ட படுக்க வச்சுட்டு சென்னையர் முருகன் மாதிரி உருமிட்டு இருக்க? யாரா நீ?
இவரோட மச்சான்.
டேய், என்ன டெட் பாடி? இதன குப்பை தொட்டியா சாம்பல் தட்டுற?
பின்ன என்னங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுமா? தம் அடிச்சுன்னு இருக்கும்போது மூஞ்சில டப்புன்னு அடிச்சிட்டாரு. அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன், உதவியாடக்கூடாதுன்னு பொறுமையா இருந்துட்டேன். இப்பதான் செத்து போயிட்டாரா. இங்க தட்டா என்ன, அங்க தட்டா என்ன, இப்படி அணைச்சப்பா என்ன?
ஏண்டா அதுக்கு என்ன இப்ப ரிவேஞ்சா? காரியத்துக்கு எடுத்துருவானுக்கு போல் இருக்கே. டேய் பழனி, இப்ப தாண்டா புரியுது உயிருக்கு பயந்துட்டு நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ணுனேன்னு. டேய் யாரா பாட ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்குங்க.
ஆ, பணத்தை எடுத்து வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
யார் பண்ணி?
நான் தான் இவருக்கு ரெண்டாவது மச்சினேன்.
உனக்கு ஏதாவது ரிவெஞ்ச் இருக்கா?
இருக்கு. இவர் கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் மோதிரம் போட்டேன். அதை நான் திருப்பி எடுத்துக்க மாட்டேன்.
வாஸ்தவமான பேச்சு எடுத்துக்கப்பா. என்ன அட விரல வெட்டி எடுத்துட்டு போங்கடா.
வரமாட்டேங்குதுங்க. அதுதான் கரெக்ட்.
என்ன
நீங்களும் கூட இருந்து குழி பறிக்கிறீங்களே?
விரல் போனா மசரே போச்சு. ரெண்டு லட்சம் வருது இல்ல, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், வலிக்கு நீங்க அந்த கம்யூனிட்டி கொடுத்துருங்க.
அந்த நாய் என்ன ஞாபகமா இந்த மோதிரத்தை கப்ப வந்திருக்கு பாத்தியா? டேய் வெட்டிக்கிட்டு போனா எந்த மோதிரம்
எப்படிங்க வந்துச்சு?
அவனே கழட்டி கொடுத்தான்டா. நான் கழட்டி கொடுத்துட்டா. டேய் உனக்கு தேவை மோதிரம் தானே, வந்துருச்சுல, மூடிட்டு போடா. போடா. டேய் பணத்துக்கு பாடல வைங்கடா.
ராஜா
தூக்குடா.
அண்ணா பார்த்து அடக்கம் பண்ணிட்டு வாங்கண்ணா.
அம்மா நாங்க நல்லபடியா அடக்கம் பண்றோம். நீ ரெண்டாவது புருஷனுக்கு ஏற்பாடு பண்ணிக்குமா?
சரிங்கண்ணா.
போங்கடா.
Hello everybody, good morning. Miss and Missus தாய்க்குளமே, நீங்க எல்லாம் ரைஸ் மில்ல வேலைக்கு சேர்றதுக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி உங்க ட்ரெஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கங்க. ஆ, எல்லாரும் ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா? ஆ, அதோ சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
ம் பழனி, ஊர்ல இருக்கிற வயசு பொண்ணுங்க எல்லாம் வந்துட்டாளுங்களா?
எல்லாம் வந்தாச்சு.
செலக்ஷன் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
ஆ, take it.
S,
Ah, hi. ஐயோ ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா. உன் பேர் என்ன?
பொன்னாத்தா.
அது என்ன பின்னால ஒரு ஆத்தா? அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு, பொண்ணுன்னு வச்சுக்க. நீ okay, you are selected, you go. Next.
இங்க.
ஆ, உன் பேர் என்ன?
ருக்கு.
ஐயோ பேர்லயே ஒரு கிக்கு. நீ பாக்குற பார்வையில உன் வயசு ஐயோ அந்த பதினாற டச் பண்ணாத தாயே, அது எங்க காதுல தேனா வந்து பாயுது.
பதினாறு.
பதினாறு வயசு வந்து மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
பதினாறு வயது வந்த மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
Double okay, go go go. ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்துல ஏண்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
ஆ, தங்கூதர வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். ஓடிப்பா. ஐயோ இந்த பார், விளக்கெண்ணெய் மூஞ்சி தடவி நிக்குது, இதெல்லாம் தேறதா?
நீங்க கேளுங்க.
இந்த பாரு, இந்த மாதிரி செலக்ஷன்ல எனக்கு பிடிக்க பிடிக்காது.
அந்த கிடக்கத்துல அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னத்த பாக்குறது நீ? ஆ பாக்குறாங்க.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம், போ. போ.
ஆ,
போ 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 போ. டேய் பழனி, என்னை ஏமாத்திட்டியாடா.
என்னண்ணே?
இப்படி ஒரு அசத்தல் கட்டையை சென்டரா கொண்டு வந்து நிக்க வச்சிட்டியாடா.
அண்ணே, அது ஏன் செட்டப்ண்ணே?
ஆட பரதேசி நாயே, இது முதல்லயே சொல்ல வேண்டியதாடா.
உங்களை ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
என்னத்து கேக்குறது? நீ கேட்டு நான் வேணாம்னு சொல்ல போறேன். இந்த பாருமா, நீ நேரா வந்துருமா நாளைக்கு. போ, நேரா என் ரூமுக்கே வந்துரு. டேய், என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குரும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு நான் என்ன பண்றது?
பாவண்ண பாட்டி, எப்படியாவது முயற்சி பண்ணி உங்கள்ட்ட வேலை வாங்கத்தான்.
பாட்டி வச்சுட்டு பாக்கடிக்க சொல்றியா? என்ன முயற்சின்னா டபுள் மீனிங் பேசுற நீ. பழனி, சில நேரங்கள் எனக்கு நீ நல்லதும் பண்ற கெட்டதும் பண்ற. இந்த கை போறது கால் போறதுல வச்சு நான் என்னடா பண்றது?
போ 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 போ.
You are selected, you are selected, you are unselected, you are selected.
ம்
ச்சே போ. இவர் கிரிக்கெட் மேட்ச் பால் ஆட்டம்.
ஆ போ போ.
அடுத்து என்ன?
அடுத்து நம்ம கணக்கு தான்.
Yes, you are correct.
S.
ஏய் பழனி, என்னடா சுறுசுறுப்பு இல்லாம இருக்கிற?
ஆ
நேத்துக்கே நான் இதெல்லாம் அழ சொன்னல, அல்றா.
அம்மா எந்திரமா,
டேய் என்னடா பண்ண?
இந்த பொண்ணு தானே?
நான் தவிட்ட சொல்றேன் போடா.
ஆ
அல்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல. ஆமா.
மாமா,
அட மாப்பிள, டேய் கட்ட பொம்மை, எப்படா வந்த? டேய் மாப்பிள, எப்ப வந்த?
நான் வந்தது இருக்கட்டும். அம்மா, இவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லைன்னு சொன்னீங்களாமே.
ரெக்கமெண்டேஷனா? மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
மாமா,
டேய் கட்ட பொம்மை, நீ மில்லுக்கு ஓனரா இருக்கலாம், நான் சூப்பர்வைசர். யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும். இந்த தேஞ்சதுகளுக்கு என்ன வேலை கொடுக்குறது?
அவங்களுக்கும் தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்குல்ல, ஏதாவது செஞ்சுட்டு போட்டுமே.
இதுகளுக்கு தகுந்த ஒரே வேலை தான், உட்காந்து பேன் பாக்குறது.
என்னது?
பாரு, உள்ள போய் இவனுக்கு பேன் பார்க்க சொல்லு.
அவர் இப்படிதான் ஏதாச்சும் பேசிட்டு இருப்பாரு, நீங்க போங்க, ஏதாச்சும் வேலை போட்டு கொடுப்பாரு, நீங்க போங்க.
நீங்க மவராசனா இருக்கணும் தம்பி.
அப்ப நாங்க மானம் கட்டி ரோட்ல இல்லமா அடிச்சுனா பொண்ணாட நாய்கள தாவாங்குட்டியில பிஞ்சு போயிடும்.
மாமா,
மாப்பிள, ம் ஐட்டத்தை கவனிச்சியா?
என்ன என்ன மாமா இதெல்லாம் பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன அவர்தான் பொண்ணுடா வெக்கப்படுவார்ல.
டே, வெக்கத்தை தூக்கி கொஞ்ச நேரம் கக்கத்துல வைக்க சொல்ற. சரி, இந்த ஐட்டத்தோடு உள்ள இருக்கிற ஐட்டங்களை கவனிப்புமா?
ஐட்டமா
அட ஐயாறு பதினாறு, ஐயாறு பதினேழு, ஐயாறு இருபது, ஐயாறு இருபத்தி மூணு.
இதெல்லாம் நெல்லு தானே?
பின்ன பல்லா.
இந்த லொல்லு தானே வேணான்றது.
அட வார மாப்பிள,
ராமு, ராமு, ஓடாத.
விடாத விடாத.
மாமா பிடிங்க மாமா, மாமா மாமா போங்க மாமா. ஓட்ட பந்தயில ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, பிடிங்க மாமா, மாமா பிடிங்க பிடிங்க.
அட எங்க வேகமா போறது? அட நீ புடி மாப்பிள. அட நீ புடுறா.
ராமு, ஏய் ராமு, மாமா ஓடுங்க மாமா, வேகமா ஓடுங்க மாமா.
டேய் நில்றா. டேய் ராமு, புடி புடி.
மாமா ஐயோ எங்க ஓடுது பாங்க, பிடிங்க பிடிங்க.
விடாத மாப்பிள, புடி புடி. செவுத்த தாண்டுதா தாண்டுதா தாண்டுதா.
எங்க போச்சு? ம் மாமா ஆட்ட காணும், மாயமா மறைஞ்சு போச்சு.
நான் நேத்தே சொன்னேன், இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது, இளங்குட்டி அடிச்சு குழம்பு வச்சு தின்னு போடலான்னு. கேட்டியா நீ?
அட நீங்க ஒண்ணு மாமா, நான் ராமு காணும் தேடிட்டு இருக்கேன், குழம்பு வைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆட்டுக்கு பேர் ராமு, நாய்க்கு பேர் சோமு. போங்கடே.
மாமா
மாப்பிள, ஆ மாட்டிக்கிடுச்சு.
மாட்டிக்கிச்சு. மாமா ராமு இதுக்குள்ள எப்படி போச்சு?
அட எதுக்குள்ள போனா என்ன அமுக்க வேண்டியதானே?
ம்
ஏ இருடா, தூக்குற ஓடி போயிருமில்ல.
ஆமா.
நான் ஒரு கையில தூக்குறேன், நீ ஒரு கையை உள்ள விட்டு அமுக்கு.
ம்
டேய், என்ன நண்டா பிடிக்கிற சும்மா தேடுற?
காலு கையில மாட்டல மாமா.
யாரா அவன்? கை கிடைக்கல கால் கிடைக்கலன்னு எது கிடைச்சாலும் போடுறா. என்ன சைடுல விடுறா, நடுவுல விடுறா. என்ன கிடைச்சதா?
இல்லையே.
சரி தள்ளிக்கு நான் விடுறேன்.
கிடைச்சிருச்சு.
விடாத, அமுக்கு அமுக்குடா.
எங்க போற? வா. நீயா?
அப்பா, பிடி இரும்பு பிடியா இருக்கு.
மாமா எது காட்டுக்குட்டி பிடிச்சான்னு கேளுங்க மாமா.
என் தோட்டத்துக்குள்ள எது நுழைஞ்சாலும் பிடிக்கிறது மட்டும் இல்ல, கொட்டி போட்டுருவேன்.
ஓஹோ, உங்க தோட்டத்துக்குள்ள பாம்பு நுழைஞ்சா புடிச்சு கட்டி போட்டுருவீங்களா?
எனக்கு பிடிச்ச பாம்பா இருந்தா கட்டி போட்டுருவேன்.
மாப்பிள, அடேங்கப்பா, இது மீறின கைடோ.
எதுக்கு மாமா தேவையில்லாத பேச்சு? ஆட்டுக்குட்டி வாங்க மாமா, ஆட்டுக்குட்டி வாங்க மாமா, ஆட்டுக்குட்டி வாங்க மாமா.
அஜோ, நீ குடுத்துருமா, இவன் இம்சை தாங்க முடியல.
ஏன் அவர் நேரா என்கிட்ட வந்து பேச மாட்டாரா?
ஐயே, அவன் கூச்ச சுபாவம் உள்ளவம்மா. பொம்பளைங்களை கண்டா ஓடு ஓடுன்னு ஓடுவான். சினிமாவுக்கு போனா கூட பொம்பளைங்க குடிக்கிற சீன் வந்தா முக்காடு போட்டுக்குவான். அவனுக்கு ஒண்ணு.
கூச்சப்படுற மூஞ்சிய பாரு. வயசு பொண்ணு தோட்டத்துல தனியா இருப்பா, ஆட்டுக்குட்டி விடுற மாதிரி விட்டுட்டு நைசா உள்ள பூந்துட்டாரு. இவருக்கு ஒண்ணும் தெரியாது.
மாப்பிளே, இது கனமான பாட்டிடோ. உண்மையிலேயே அவன் கூச்ச சுபாவம் உள்ளவன்.
ஆஹா, அப்ப நாளைக்கே கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்து இவர் பக்கத்துல படுத்தா என்ன பண்ணுவாரு?
அது ஏன் பொண்டாட்டி? அப்ப நான் என்ன வேணா பண்ணிக்குவேன். அதை கேட்க இவன் யாரு மாமா?
அப்ப நானே ஒருவேளை உன் பொண்டாட்டியா வந்துட்டா?
இது சிக்கல் தான்.
இவன் என்ன மாமன் பொண்ணு அத்தை பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? இவன் மூஞ்சி எவனாச்சும் பாப்பானா மாமா?
அட எவனோ பாக்குறேன் பாத்து போறான், உனக்கு என்ன? நீ பார்க்க மாட்டேல்ல?
பார்க்க மாட்டேன்,
அம்மா தாயே, உனக்கு கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரு கும்பிடு. ஆட்டுக்குட்டி கொடுத்துருமா?
சரி கொடுத்துடுறேன். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன என்னன்னு?
குளிக்கும் போது, தூங்கும் போது, சாப்பிடும் போது அவர் என்னை பத்தி நினைக்க கூடாது.
<laughs> இதுதான் அவனுக்கு வேலையா? மாப்பிள, குளிக்கும் போதும் தூங்கும் போதும் இவளை பத்தி நினைப்ப பாப்ப.
நினைக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
அப்புறம் என்ன மாப்பிள, சாராயத்துக்கு ஊறுகாய் நக்கிற மாதிரி உள்ளங்கைய ஒரு நக்கு நக்கிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வா மாப்பிள.
அப்ப ஆட்டுக்குட்டி
அட அதை விட்டு அதை வாங்கிட்டு வா. ஆ, கை நீட்டுமா மாப்பிள, அடிங்க.
ம்,
அட என்ன யோசிக்கிற?
குளிக்கும் போது, சாப்பிடும் போது, தூங்கும் போது சத்தியமா உன்னை நினைக்க மாட்டேன்.
இந்தா
கொண்டா
வா மாப்பிள போலாம்.
மாப்ள, நீ எப்படி என்ன நினைக்காம இருக்க போறேன்னு பாத்துருவோம்.
மாமா.
என்னடா?
அவ தெரியல மாமா.
எவடா?
அதான் அதான் அந்த அதான் மாமா, பிரியா பிரியா.
எதுடா? பிரியாவா? அண்டாவுக்குள்ளையா தெரிறா?
ஆமா,
எங்க நான் பாக்குறேன்? எனக்கு தெரியலையேடா.
எனக்கு தெரியல.
ஒரு நிமிஷம், இப்ப பாரு, தெரிய மாட்டான்.
இப்பயும் தெரியல மாமா.
ஒரு நிமிஷம் பொறுத்துக்கா. கவுத்துட்டேன், இனிமே தெரியவே மாட்டான்.
மாமா மாமா அங்கேயும் தெரியல மாமா.
டேய், அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி மிதிச்சு விடுவேன்னு. நீ நினைக்காம அவ எப்படா தெரிவா?
நான் நினைக்கவே இல்லையே மாமா.
ஓ மனசு நினைக்குதுடா. அவதான் சொன்னால, குளிக்கும் போது சாப்பிடும் போது தூங்கும் போது நினைக்காதேன்னு. நீ ஏன்டா நினைக்கிற?
நான் எங்க மாமா நினைச்சேன்?
அவளா வந்துட்டு இருக்காள.
அந்த ரூமுக்குள்ள போய் ஒரு கை தண்ணி எடுத்து வச்சுட்டு வா போலாம்.
முடியாது. அவ நினைப்பு வரும்போது நான் குளிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கல.
அப்ப குளிக்காம வா.
அது எப்படி மாமா முடியும்? பல்லு தேய்க்காம குளிக்காம சாப்பிட முடியுமா?
டேய், சிங்கம் புலி யானை கரடி இதெல்லாம் குளிக்குதாடா?
அதெல்லாம் மிருகம் மாமா.
கைய உண்ணா நம்மளும் அதான்டா. வா
அதுவும் சரிதான்
மாப்ள வா, சூடாறதுக்குள்ள ஒரு கட்டு கட்டிடுவோம். உட்கார். என்னது பிச்சைக்காரனுக்கு போற மாதிரி ஒண்ணு போடுற? போட எங்க வட? வை வை வை. இட்லி எங்க? எடுங்க, வச்சு கட்டுறீங்களே.
மாமா.
ஏன்டா வாயில வைக்கும் போதே புடிக்கிற?
பூரி பூரியில
இதுவும் பூரி தான்டா.
ஏன் பூரிய பாருங்க.
என்ன உன் பூரியில?
பிரியா பிரியா
பிரியாவா?
பிரியாவா? என்ன தம்பி பிரியா பிரியாங்கிறீங்க?
தே டிஃபன் பிரியா சாப்பிடலாம், யாருமே இல்ல, ஓடி ஆடி பிரியா சாப்பிடலாம், பிரியா சாப்பிடலாம்னு சொல்றான். தெய்வதா, நீ போய் ரெண்டு தேசம் கொண்டு வா.
என்னது தேசையா?
அட இந்த கல்லுல ஊத்தி எடுப்பாங்களா அது என்ன?
தோசை.
அட ஊடுமா ஒரு இடத்து தப்பா சொல்லிட்டு இதை போய் பெருசா சொல்லிட்டு ஏன்டா இப்படி இம்சம் பண்ற?
நான் என்ன பண்றது மாமா? அவ இங்கே வந்துட்டாளே இந்த பூரியில.
எங்க வந்துட்டா? இந்த ஊர்ல வந்துட்டாளா?
ஆமா
இப்ப இருக்க மாட்டா பாரு.
மாமா, தட்டி வந்துட்டா மாமா.
தட்லி வந்துட்டாளா?
மாமா பூரி எடுத்துக்கிட்டீங்க, தட்டியும் தூக்கி எறிஞ்சிட்டீங்க. எனக்கு பசிக்காதா?
பஸ்ஸா கிறந்து சாவு. நீ ஏன்டா சாப்பிடும் போது அவளை நினைக்கிற?
நான் எங்க மாமா நினைக்கிறேன்? அவன் அங்கங்க வந்து தொலை பண்ணிட்டு இருக்கா.
வந்து அவளை கூட்டிட்டு போடா. மனசுல கொஞ்ச நேரம் நிம்மதியா சாப்பிட விடுங்கடா.
மாமா என்ன பட்டினியா போட்டுட்டு நீங்க மட்டும் சாப்பிடலாமா? இது நியாயமா தர்மமா?
நியாயம் இல்லதான், தர்மம் இல்லதான், தப்புதான். ஒரு நிமிஷம் கையெடு. நான் தெருவில் வச்சு தின்னுக்கிறேன்.
முத்து, இந்த புல்ல கொண்டு போய் அங்க வச்சுட்டு மாட்டை அந்த பக்கமா கட்டு. என்ன
மா மா புள்ள மூஞ்சிய பாருமா. இது குளிச்சு மூணு நாள் ஆகுது, தூங்கி மூணு நாள் ஆகுது, சாப்பிட்டு மூணு நாள் ஆகுது. உன்னை நினைச்சு உருகி போச்சுமா.
என்ன யார் அவரை நினைக்க சொன்னது? அன்னைக்கு என்னமோ பெருசா அத்தை பொண்ணா மாமா பொண்ணான்னு வீராப்பா பேசினாரு. அதெல்லாம் என்ன டம்மியா?
டம்மியோ அம்மியோ ஏதோ குழந்தை புள்ள தெரியாதனமா பேசிடுச்சுமா. மன்னிச்சிட்டு அவன் செஞ்சு கொடுத்தானே சத்தியம், அதை நீ திருப்பி கொடுத்துருமா.
என்னது சத்தியத்தை திருப்பி கொடுக்கணுமா? அதெல்லாம் என்னால முடியாது. அதுக்கு வேற ஆளை பாருங்க.
மா மா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா. மா மா பசிட்டு அங்க முடியல தாயி. அம்மா மா அம்மா.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஒரு வாட்டி சொன்னா புரியாது?
ச்சே, என்னடா அது? மிஞ்சினா கெஞ்சறது, கெஞ்சினா மிஞ்சறது. ஒரு பொண்ணு கிட்ட எவ்வளவு நேரம் பேசுறது? நான் பேச தயாரா இல்ல. வர போலாம்.
மாமா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு மாமா.
அது எனக்கு தெரியும், வா போலாம்.
குளிச்சு மூணு நாள் ஆச்சு மாமா.
அந்த ஒன்ன நினைச்சா தான் மறுபடியும் அவகிட்ட பேசணும் போல் இருக்குது. மூணு நாளைக்கே தாங்க முடியல. இனி முப்பது நாள்ல உன்னை ஊரை விட்டு அடிச்சு துரத்திடுவாங்க. மா, நல்ல யோசனை பண்ணி பாரு. இப்ப நம்ம மளிகை கடையில அரிசி வாங்குறோம், நல்லா இல்லைன்னா ரிட்டர்ன் பண்றதுல, மெடிக்கல் ஷாப்ல மருந்து வாங்குறேன், பிடிக்கலன்னா ரிட்டர்ன் பண்றதுல, அது மாதிரி பெரிய மனசு பண்ணி அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துருமா.
சரி சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்க, உங்களுக்காக அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துறேன்.
நீட்டுற கையா.
அதுக்கு பதிலா இன்னொரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
அடச்சே, நீ என்ன சத்தியவான் சாவித்திரியா? எதுக்கு எடுத்தாலும் சத்தியத்தை புடிச்சா தொங்கிட்டு இருக்கிற? அதான சத்தியம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரொம்ப ஈஸி. நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
நீங்க இல்ல, அவரு.
ஏ ஆடுறா மாப்ள.
மாமா, ஏற்கனவே ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுத்து பம்பளை மாட்டிட்டு இருக்கோம். திருப்பி ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுக்க சொல்றீங்களே.
இந்த பார், ஒரு மனுஷனுக்கு குளிக்கிறது, சாப்பிடுறது, தூங்குறது, இந்த மூணு தான் முக்கியம். இந்த மூணுமே உன் வாழ்க்கையில இல்லாம போச்சு. சத்தியம் பண்ணி கொடுத்தா என்ன? அடரா, திருப்பி அடிப்போம், மறுபடியும் அடிப்போம்.
திருப்பி மாட்டிக்கிட்டா? மறுபடியும் மாட்டிக்கிட்டா?
தௌசண்ட் அடிக்கலாம். நான் இருக்கும்போது உனக்கு என்ன? நீட்டுமா கைய.
உன்னை சத்தியமாக
சத்தியமாக காதலிக்கிறேன்.
காதலிக்கிறேன்.
சரி, நான் வரேன்.
உனக்கு கூச்சம் போயிரும், பிரியா மேல பிரியா காதல் வந்துரும்.
அட கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு பழனி.
ம், இது எது கொண்டாந்துருக்கேன்? அதுக்கு தான் இதுல பாட்டு வரும், நான் ஆக்ட் பண்ணுவேன், கூட நீ சேர்ந்து ஆக்ட் பண்ணணும். அப்புறம் பாரு, காதல் புட்டிக்கிட்டு வரும்.
கண்ணே கனியே முத்தே மணியே அருகே வா.
கண்ணே கனியே முத்தே மணியே
கண்ணே கனியே முத்தே மணியே அருகே வா.
கண்ணே கனியே முத்தே மணியே கண்ணே கனியே முத்தே மணியே அருகே வா.
கரும்பினில் தேன் வைத்த கன்னம் என்னவா?
கரும்பினில் தேன் வைத்த கன்னம் என்னவா?
கனி தரும் வாழையின் கால்கள் பின்னவா?
கனி தரும்
பின்னுண்டா பின்னும்.
ஐயோ
மாமாடா.
டேய், கால தூக்கு. இது பின்னுற காலாடா? இது பெரிய ஸ்ரீதேவி காலு, அப்படியே பின்னிட்டாலும் அடுப்புல வச்சு ஒரு வாரமா வெந்த மாதிரி இருக்குது காலு.
என்ன கட்டபொம்மனு காதல் பண்ண சொல்லி கொடுத்துட்டு கருத்து பிடிங்களே.
நிறுத்துடா. பொம்பளைங்க சொல்லி அவனுக்கு காதல் வரல, நீயும் நானும் சொல்லியாடா காதல் வரப்போகுதே. இந்த பார் கட்டபொம்மை, பிரியாவை நீ காதலிக்கிறியா?
அது வந்து ஆமா ஆமா, பிரியாவை காதலிக்கிறேன்.
சொல்றானா? பைத்தியம் முத்தி போச்சு. நீ சொன்னாலும் ஏறாது, நான் சொன்னாலும் ஏறாது. அங்க போனா தான் வரும். ஆய கலைகள் அறுபத்தி நாலும் தெரிஞ்ச இடம் அது.
அங்க போனா மட்டும் வந்துருமாக்கும்.
டேய், மன்னாதி மன்னர் மா முனிவர்களுக்கும் காதல் வந்த இடமடா அது.
அப்படியே வரலனா
வரும் வரும், வந்து கொண்டே இருக்கும். அப்படியும் வரலன்னா நேரா நடுக்கடல் இறங்கி நடந்து போயிடுறா.
அங்க போனா வருமா?
மீன் வரு, புடிச்சு திருட்டு போ. வாடா
மாமா.
என்ன என்னன்னு நீங்க உண்மை சொல்ல கூட்டி போறீங்க?
இந்தப்பா நிறுத்தி இவனை தண்ணிக்குள்ள தள்ளி விடு.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், நேரம் பாப்பா. என்ன அந்த பொண்ணு எப்படி இருப்பா, அவளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டேய், அந்த பொண்ணு உடம்பு ரோம், அவ ஐஸ் அமெரிக்கா, அவ இடுப்பு இத்தாலி, அவ கழுத்து கனடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கலரு
என்ன ஏன் கலர் மாதிரி இருப்பாங்க?
இந்த மாதிரி துடுப்படி அடிச்சு கொண்டு போடுவேன். ஏங்கடா உன் கலருக்கு தான் நாங்க அவ்வளவு தூரம் நீந்தி வர்றோமா?
பேச்சுக்கு.
பாரதேசி நாயே, அவ டியூப் லைட் மாதிரி இருப்பா மாப்ள. அவளை நீ பார்க்கணுமே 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 பார்க்கணுமே.
ஓஹோ ஓஹோ,
டேய் மாப்ள, நம்ம பார்க்க போற ரோமாபுரி ராணியோட அந்த புறம் இது.
அழகா இருக்கே.
இது என்ன கண்ட, உள்ள போய் பாரு, சும்மா வள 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 கொல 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 பல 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 மல மல மலன்னு இருக்கும்.
உள்ள போனா கூச்சம்லாம் போயிரும்ல.
கூச்சம் தூணும் எல்லாம் பறந்து போயிடும். இறங்கு மாப்ள. அதை நிறுத்துறா,
ஆமா கொஞ்சம் பார்த்து இறங்குங்க, முதல்ல இருக்க போகுது.
பார்க்காம எப்படி இறங்குறது? இங்க காலடி பட்டா மா முனிவர்களும் மன்மத ராஜாக்கள் ஆகிடுவாங்க.
ஓஹோ அப்படியா?
வாங்க வாங்க, அந்த நாயை விடுங்க, அவனையா புடிச்சு இழுக்கிறீங்க?
ம் பள்ளி.
அவ்வா,
வாங்க.
அட கொஞ்சம் இருக்கு மாமா, செருப்பை போட்டு வந்துடுறேன்.
ஆனாது ஒன்னே முக்கால் ரூபாய் செருப்பு அது கிடக்குது, அங்க பாருங்க.
ஐயோ நாயே, இதோ
எதுடா நாய்? செருப்பை காட்டி அடிச்சு போடுவேன். இது மான்றா,
மானா. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அடடடடடடா, பாத்தீங்களாண்ணே, ரோமாபுரி ராணிதான் ராணிதான்.
எட்டி உதச்சு போடுவேன். ராணிங்களாடா இவங்க, வேலைக்காரிங்க.
ஆஹா, அம்மா இருக்காங்களா?
டேய் தொடாதே, இங்க எல்லாத்துக்கும் காசு.
ஐயோ என்கிட்ட இல்ல.
மேல போ, போடு பூவ. வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க வாங்க மாப்ள.
ஐயோ அம்மா, அடிச்சு துரத்துறாங்க.
பின்ன கொளுத்து வேலை செய்யற மாதிரி உள்ள போனா அடிச்சு தான் துரத்துவாங்க. பத்தாயிரம் வெளியில் நிக்குது, பத்து பைசா இல்லாத உள்ள போனா விடுவாங்களா? என்ன துண்ட எரிடா, டேய் தூரேரி.
நீங்க வாங்க.
மாப்ள நமக்கு இருக்கிற மரியாதை கவனிச்சீங்களா?
வாங்க வாங்க.
டேய் மறுபடியும் உதப்படுவேன். நீங்க வாங்க மாப்ள.
மாமா
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாக்க போறாளோ.
நானே சாக்கிட்டனே.
என்னையே சாய்க்கா அடங்க பண்ணால பரதேசி பயமாவனா. மாப்ள ராணிய பாடுறா, ஏ பாடுறா.
வெக்கமா இருக்கு மாமா.
மாமா, அவ பாக்குற பார்வையே சரியில்லை.
ஏய், பார்வை சரியில்லை, போர்வை சரியில்லைன்னு கூச்சம் போகணுமா இல்லையா?
போனோம்.
பார்த்து கூச்சத்தை போய்க்க. பாரா பாரா. ராணி, இவன் தான் என் மாப்பிள்ள. இது வரைக்கும் எந்த குறையும் இல்லாம வளர்ந்துட்டோம். ஒரே ஒரு குறை, பொம்பளைகளை கண்டா கிலோமீட்டர் கணக்குல ஓடுறான். அந்த கூச்சத்தை போக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இந்தாங்க, என் மாப்பிளைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், நான் இவரை ஒரு வழி ஆக்கிடுறேன்.
அதுக்காகத்தான் நான் கூட்டி வந்திருக்கேன். வட போலாம்.
மாமா நீங்களும் இங்க இருங்க மாமா.
ஆமா, நீ இருந்து பாத்து போலாமே.
இருந்து பாக்குறதுக்கு இது என்ன சினிமாவா டிராமாவா? போடா போடாங்கிற.
மாமா
ஏய் ஏய்,
என்ன ஓகேவா?
என்ன ஓகே? சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு.
பின்ன இந்த தொழிலுக்கு கற்பு கரசி கண்ணகியா வருவா?
அட நீங்க ஒண்ணு மாமா, சட்டை கட்டுறா வேட்டை கட்டுறா.
அட சட்டை வேட்டி கழட்டாம வேற எதை கழட்டுவாங்க?
யோ, அதெல்லாம் கழட்டினா தான் கூச்சம் போகும்.
அட அது இல்ல மாமா, அதுக்கு கூப்பிடுறா.
அதுக்கு கூப்பிடலாம்.
எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா பின்.
டேய் மாப்ள, அதெல்லாம் பண்ணாதான் கூச்சம் போகும்.
அட நான் என்ன அவ்வளவு விவரம் தெரியாத வாங்க மாட்டேனா? இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி கிட்ட வச்சுக்கிற விஷயம். இந்த கூச்சம் கீச்சம் எனக்கு போக வேண்டாம். அம்மா தாயே, நீங்களே பாத்துக்குங்க.
Hi, next meet again.
அண்ணே, எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அண்ணே.
என்னடா? என்னத்துக்குடா?
என் கடைசி காலத்தை இங்கேயே ஓட்டிக்கிறேன்.
எப்படா ஓட்ட போற?
பத்து பாத்திரம் லட்சம் ஆகுது.
This man, you are like it?
Reject.
என்னண்ணே Yeah.
ரிஜெக்ட்டா?